வணக்கம். இன்றைக்கு எல்லாரும் மறந்துவிட்ட ஆவாரம் பூ அது கூட்டு தான் செஞ்சு காட்ட போகிறேன். ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டு என்ற ஒரு பழமொழியே உண்டு. நம்ம அடிக்கடி ஆவாரம் பூ யூஸ் பண்ணுறதுனால நிறைய பலன்கள் இருக்கிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சுகர்காரங்களுக்கு கண்டிப்பாக இது குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. டெய்லி இதை டீ போட்டு குடிச்சிங்கனாக்கா கண்டிப்பாக வந்து சுகருடைய லெவல் வந்து குறையும். அது மட்டும் இல்லாமல் இதை பொடியாகவும் செஞ்சு வச்சு டீ போட்டு குடிக்கலாம். பூ கிடச்சதுன்னா இதை வந்து கூட்டாகவும் செஞ்சு நம்ம சாப்பிடலாம். நிறைய பலன்களுடைய இந்த ஆவாரம் பூவை நம்ம ஏன் வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணக்கூடாது, கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்லாம். இது வந்து இந்த கூட்டு வந்து எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க.
ஆவாரம் பூ பறிச்சுட்டு வந்துட்டு இது இது இந்த மாதிரி காம்பெல்லாம் இருக்கும். இந்த காம்புலேருந்து நம்ம பூவை மட்டும் தனியாக நம்ம இந்த மாதிரி தனியாக எடுத்து ஒரு சேகரித்து வச்சுக்கணும்.
பூவெல்லாம் ஆஞ்சதுக்கப்புறம் நல்லா இதை 2 முறை கழுவி எடுத்து வச்சுக்கணும். இப்போ ஒரு பாத்திரத்தில் நல்லா எண்ணெய் விட்டு கடுகு, சீரகம், கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிடலாம். இது நல்லா பொரிஞ்சு வருது. இப்போ வந்து நீட் வாட்டத்தில் கட் பண்ண வெங்காயத்தை இதில் சேர்த்துடலாம். இதையும் நல்லா வதக்கிக்கணும். பாதி வதங்கிடுது. இப்போ வந்து கட் பண்ணி வச்ச தக்காளியும் இதில் சேர்த்துடலாம். அடுத்து பூண்டும் ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடணும். இப்போ இதில் குழம்பு மிளகாத்தூளை சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சமாக விட்டு கலந்து விட்டுக்கணும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது நல்லா கொதித்து வரணும். கொதித்து வரட்டுன்னு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடணும். மூடி வச்சிடலாம். இதை நல்லா மிளகாத்தூள் ஸ்மெல்லெல்லாம் போயிட்டு நல்லா கொதித்து வந்துடுது. வேக வச்சு வச்ச கடைஞ்சி வச்ச பருப்பை இதில் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். இதுவும் எல்லாம் போட்டதுக்கப்புறம் கொதித்து வருது. ஃபைனல் ஸ்டேஜில் இந்த பூவை இதில் சேர்த்துடணும். இதில் நல்லா ஒன்றா சேர்த்து கிளறி விட்டுக்கணும். இப்போ கொஞ்சம் பெருங்காயத்தூளையும் சேர்த்துக்கலாம். ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. 2 நிமிஷம் கொதித்து அப்படியே மூடி வச்சிடணும். இந்த கூட்டு ரெடி ஆகிடுது. இதில் இறக்கி வச்சு நல்லா பொடிச்சு வச்ச அப்பளத்தை கூட இதில் சேர்த்தா இன்னும் டேஸ்ட் வந்து நல்லாவே இருக்கும். இதை சேர்த்துட்டு இதில் அப்படியே கலந்து விட்டுடணும். நல்லா நம்ம சுடு சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக என்னுடைய வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னுடைய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.